மனித வாழ்க்கையில் இங்கு நவ கிரகங்கள் எழுதிய சட்டம், உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம், வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம், பூஷண்ஜியின் parigarangal தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் Dr. பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் செல்வம் மன்னார்குடியிலிருந்து எழுதியிருக்காங்க. அன்புள்ளம் கொண்ட ஐயா அவர்களுக்கு வணக்கம். வீடு கட்டும் பொழுது கட்டும் முறைகளில், அதாவது கட்டுமானத்தில் ஏதேனும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஏதேனும் உள்ளதா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
அதாவது vaasthu முறைப்படியும் சொல்லலாம் நம்ம. அப்புறம் வந்து டெக்னிக்கல் முறைப்படி யாரையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா டெக்னிக்கல் நமக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நல்ல சிமெண்ட்டை யூஸ் பண்ணுங்கள், நல்லா வந்து ஆழமாக வந்து பேஸ்மெண்ட் ரெடி பண்ணுங்கள், அப்புறம் அப்படிலாம் நம்ம சொல்லலாம். அப்புறம் வந்து கரையானுக்காக வந்து இது பண்ணிக்கோங்க, அதாவது என்னென்ன காப்பு முறைகள் செய்ய முடியுமோ இயற்கையாக சயின்டிஃபிக்காக பண்ணதெல்லாம் பண்ணிக்கங்கன்னு சொல்லலாம். பொதுவாக வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து நிலத்தை சுத்திகரிக்கிறதுக்குன்னு பல முறைகள் இருக்குது. அந்த நிலத்தை சுத்திகரிக்கிற மாதிரி பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா vaasthu சிலர் பிளான் எல்லாம் பார்த்துட்டு போயிடுறாங்க. பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு போர்ட்டிக்கோ ஒரு 2 அடி வளர்க்குறாங்க. அப்புறம் அந்த சன்ஷெடு மாடிப்படி தானே சைடில் போட்டானு போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது. வாஸ்துப்படி வந்து யார்கிட்ட கன்சல்ட் பண்ணுறீங்களோ அவங்க கொடுக்குறதுல இம்மியளவு மாற்றமும் செய்யாமல் பண்ணுறது நல்லது. நீங்கள் நம்பிட்டீங்கன்னா அந்த வாஸ்துப்படி செஞ்சு தான் ஆகணும். ஆக்சுவலாக அதில் வந்து எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. அதில் நீங்கள் தெளிவாக ரொம்ப தீர்க்கமாக இருந்தால் தான் அதில் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ரெண்டாவது மூலமட்டம். இப்போ நீங்கள் என்ன தான் கரெக்டாக vaasthu பார்த்துட்டா கூட மூலமட்டத்தை கொஞ்சம் நகர்த்திட்டாங்கன்னா கிராஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடை போய் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சும்மா அப்படி லைட்டாக அப்படி திரும்பி இருக்கும். அது எந்த விதத்துலையும் இந்த வீட்டுக்குள்ள அந்த vaasthu வேலை செய்யாது. என்ன தான் வாஸ்துப்படி பண்ணிட்டோம் சார், நாங்கள் வாஸ்துப்படி பண்ணிட்டோம். வாஸ்துனா அவங்கவுங்க ஒன்று ஒன்று புக்கு பார்த்து பண்ணுறவங்களாம் இருக்காங்க, புஸ்தகம் பார்த்து பண்ணுறோம். இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா கிழக்குன்னு ஒரு கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிறாங்க. கிழக்கு வந்து ஐப்பசி மாதம் மட்டும்தான் அந்த கிழக்கு வந்து சரியான கிழக்கு, அதான் கரெக்டான கிழக்கு. அதுக்கு தான் என்ன செய்வாங்க, மனையில் வந்து ஒரு இடத்த மார்க் பண்ணி அதில் ஒரு குச்சி அடித்து அந்த குச்சியில் நூல் கட்டி எடுத்து நிறைய கணக்கு இருக்குது. அந்த கிழக்கை மார்க் பண்ணுவாங்க அந்த காலத்தில் ஆக்சுவலாக. இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. கேம்பஸ் வச்சு பார்த்துட்டு அந்த பக்கம் நார்த்து காமிச்சு அந்த சைடு இருந்தால் ஈஸ்ட்டுன்னு முடிவு பண்ணிக்கிறாங்க ஆக்சுவலாக. ரைட், ஓகே. இருந்தால் கூட அந்த கிழக்கில் வந்து ரொம்ப கவனமாக ஒன்று ஒன்றையும் பண்ணணும் ஆக்சுவலாக. ஒரு கண்ணாடி பாத்திரம் மாதிரி தான், ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலைன்னா நிச்சயமாக அது வந்து சிதறி போயிடும். நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் வாஸ்துப்படி வீடு கட்டினேன் சார், ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை சார். நாங்கள் போய் பார்ப்போம், பார்த்தோன்னா வாசலை மட்டும் இப்படி நகர்த்துங்கமோ நகர்த்தின அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே சொல்லுவாங்க ரொம்ப பிரமாதமான சேஞ்சஸ் இருக்குது சார் எப்படின்னு கேட்பாங்க. காரணம் என்ன, ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள், ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் நிறையா இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் வந்து வீடு கட்டும் பொழுது எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நேரத்தை செலவழித்து ஸ்பெண்ட் பண்ணி அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு கட்டுறது நல்லது.
நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
தீய வழியில் செல்வோரை திருத்த அமாவாசை அன்னைக்கு நாம் வசிக்கும் வீட்டின் மேற்கு புறம் அமைந்த அம்மன் ஆலயத்தில் சிவப்பு நிற பருத்தி துணியில் நூல் செய்து 6 தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். அவ்வாறு நெய் தீபம் ஏற்றும்போது அந்த நெய்யில் லவங்கம், அதாவது அம்மன் கோயில் 6 நெய் தீபம் ஏற்றும்போது லவங்கம்னு சொல்லுவாங்க, கிராம்பு, அதை தட்டி நெய்யில் போட்டு விளக்கேற்றுறதுனால தீய வழியில் செல்வோரை திருத்த முடியும். யார் தீய வழியில் போகிறாங்களோ அவங்கள நினச்சி அவங்க பெற்றோர்களோ சகோதரர்களோ மனைவியோ வந்து அவங்க திருந்தணும்னு நினச்சி செஞ்சாங்கன்னாவே கண்டிப்பாக அவர்கிட்ட மாற்றம் உண்டாகும்.
வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.